ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு சிரிப்பு ஒன்றும் தாங்க முடியல. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்படியே நைட் லைவ் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்து மணிக்கு நம்ம மாமா மானா இருக்கிற மாமா இருக்கிறாரே அந்த ஆள் லைவை ஒருத்தன் வந்து என்னமோ கமாண்டை போட்டிருப்பான் போல இருக்கு. ஆஹ் இதே வந்து சூர்யாவை பேசுனா மட்டும் இழிச்சுக்கிட்டு படிக்கிற, இதே வந்து ஓடுகாலியை பேசுனா மட்டும் அப்படியே ஏன் உனக்கு அவ்வளோ கோவம் வருது, அப்ப அவ பாவம் இல்லையா, ஒரு இழிச்சா சிரிக்கி சிக்க சிக்கிட்டான்னு சொன்னா நீ என்ன வேணாலும் பேசியான்னு சொல்ல. எவனாவது என் பொண்டாட்டியை பத்தி தப்பா போட்டீங்கன்னா நான் அவ்வளவுதான்டா, எல்லாரையும் தூக்கி பிளாக் பண்ணி போடுவேன்டா, எல்லாரையும் அதை பண்றேன்டா, மொத்தா உங்க அம்மா தேனாமவனே ஆனாமவனே சூனாமவனே கூணாமவனே ஊர்ல இருக்க வார்த்தை பூரா பேசுறது. என்ன பாசம் என்ன பாசம். அவன் என்னடானா அங்க உட்காந்துக்கிட்டு என் புஜ்ஜியை எவனாவது பேசுன, என்னது மூத்திரச்சந்து நீ ஏதாவது என் புஜ்ஜியை பேசுனா அவ்வளவுதான், டே புரோக்கரு நீ என் புஜ்ஜியை பத்தி பேசுனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ உட்காந்துக்கிட்டு புஜ்ஜி போடுறதும், இவன் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுனா உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு இவன் பேசுறதும். டே நல்லா தெரிஞ்சுக்கங்க, நைட்டு போட்ட லைவ்ல இவன் வந்து இப்படி இங்க உட்காந்து பேசுறான். அவ லைட்டு லைவ் வந்து ஒரு கிளிப்பிங் தான் நைட் நான் பார்த்தேன். அப்படியே ஒப்பாரி ஒப்பாரி ஒப்பாரி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நேத்து தைப்பூசம் மடா குடியாரின்னு கூட வச்சுக்கோங்க, கேடு கட்ட குடியாரின்னு கூட வச்சுக்கோங்க, அட ஒரு கே கேவலமானவனு கூட வச்சுக்கோங்க. தைப்பூசம் அதுவுமா வீடெல்லாம் தொடச்சு சாமி விளக்கு விளக்கி சாமி கும்பிட்டு பூ போட்டு போ கோயில் குளம்னு போய் நல்லா பிள்ளையார்பட்டி போய் திருப்பரங்குன்றம் போய் சாமி கும்பிட்டு எவ்வளவு பத்தியா நேத்து பூரா நான்வெஜ் சாப்பிடாம எப்படி இருந்தேன். என்னதான் நம்ம கெட்டவங்களா இருந்தாலும் என்னதான் நம்ம இதா இருந்தாலுமே நல்ல நாள் பெரிய நாள் வரும்போது ஒரு குடும்பத்துல இருக்கவங்க எப்படி இருக்கணுமோ அப்படிதான் வந்து அப்பதான் கடவுள் வந்து சீதேவி அதை நமக்கு படி அளப்பான் சரியா. அப்படி விட்டுப்புட்டு மூதேவித்தனமா விளங்கா முண்டை மாதிரி உட்காந்துக்கிட்டு எல்லாம் விரதம் இருந்து நேற்று சாமி கும்பிட்டு ஆறு மணிக்கு மேல விரதம் முடிச்சிருப்பாங்க, இல்ல காலையில கூட விரதம் முடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே நல்ல நாள் பெரிய நாள் நேற்று உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, ஆஹ் ஆறு படை அப்படிங்கிறவனால ஆறு படையிலையும் ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா நேத்தெல்லாம் ஒரு ஹோட்டல் கடை கூட கிடையாது, ஒரு டீ கடை கூட கிடையாது. அவ்வளவு கட்டுமையான ஒரு விரதம். பக்தர்கள் எல்லாருமே முருகா முருகா முருகான்னு கோஷம் போடுறதும் கத்துறதும் அழுகுறதும், ஏன்னா அவ்வளவு மனம் உருகி நேத்து அவ்வளவு பேர் வேண்டாங்க. ஆனா அந்த விளங்காத மூதேவி இந்த ஏழரை புடிச்சது ஒண்ணு இருக்குது, காசு போடு, நான் கறி வாங்கி திங்க போறேன், நான் மீன் வாங்கி திங்க போறேன், நான் அதை வாங்கி திங்க போறேன்னா சனியா உனக்கு எப்படி சீதேவி எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆளு காலையில காசை போட்டு வாங்கிக்கங்க, எனக்கு அந்த மீன் வந்து நான் வந்து வாங்கி கொடுக்க முடியாது, நான் கோயிலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதாவது நேத்து அந்த ஆளு சொன்னது வந்து முழுக்க முழுக்க சத்தியமான பொய். நான் கோயிலுக்கு வரவே இல்லை, உன் கூட வந்தா நீ நொய்யு நொய்யுன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவ, என்னை வந்து நீ ரொம்ப இது பண்ணுவ. நான் ப- அதாவது என்னன்னா ஒரு பக்கத்து போவோம், வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே நல்லா பாருங்களேன், ஊடால அப்படியே பேசுறது. நேத்து வந்து அவங்க வந்து அந்த நாலஞ்சு பேர் நின்று பேசுறாங்க இல்லையா, அவங்க வந்து வழக்கறிஞர் வக்கீல் அப்படிங்கும் போது அவர் ஏதோ கோயில் எல்லாம் நிறைய சொன்னார். எங்க இவர் வாயகைய விட்டுருவாரோ, தேவையில்லாம எதுவும் பேசுவாரோ, டக்குன்னு நான் முந்திக்கிட்டேன். அதாவது அந்த அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு கடைசியா வந்து நம்ம பிள்ளையார்பட்டிக்கு வந்து சாமி கும்பிட வந்திருக்காருன்னு. ஆமா இந்த அம்மாக்கு தான் எல்லாம் தெரியும், இதுக்குதான் எல்லாம் தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, இவனுக்கு எப்படி தெரியுமாங்க, எதுவுமே தெரியலன்னா கூட எங்க வந்து இவ கூட போறோம், இவ கூடயே எல்லாரும் போட்டோ எடுக்கிறாங்களே, நம்மளை ஒருத்தன் கூட சீண்ட மாட்டேங்கிறானே, ஒருத்தன் கூட கேட்க மாட்டேங்கிறானே, ஒருத்தன் கூட மதிக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல் பொறாம. அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது நம்ம கூட செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா அதை வீடியோவா எடுத்தாதான் மக்களுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்றாங்க, உன்னையெல்லாம் யார் ஃபெமிலியரா ஏத்துக்கிட்டா, உன்னையெல்லாம் யார் வந்து இதா ஏத்துனா, உன்னைய வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க, உன்னை அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி பேசுறவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி நாலு பேர் வந்து நம்ம கிட்ட போட்டோ எடுக்கும் போது அதை வீடியோவா எடுத்து போடும் போது அவங்களுக்கு வ- வயித்தெரிச்சல் ஆகும், வயிறு எரியும். அப்பதான் அப்ப நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறது மக தெரியும். அப்படிங்கும் போது நல்லா கவனிச்சு பாருங்களேன், என் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருவாங்க. கூட்டமா வந்து எடுக்கும் போதுதான் வேணுக்குமே இந்த ஆள் என்ன பண்ணுவேன், சரி கிளம்பு கிளம்பு நேராச்சு வா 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 வான்னு சொல்லிட்டு இந்த ஆளோட அந்த பொறாமத்தனத்தை அதுல நீங்க நிறைய பார்க்கலாம். நேத்து சொன்னேன், அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன தெரிய போகுதுன்னு சொன்னோன்னா, ஆமா ஆமா உனக்கு ரொம்ப தெரியும். இதே நானா இருந்தா ஒரு மசூதியோ ஒரு பள்ளிவாசலா போகும்போது எனக்கு அதை பத்தி தெரியாது. அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு பள்ளிவாசலை பத்தி ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படிங்கும் போது நான் நான் என்ன பண்ணுவேன், அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே நான் நிப்பேன். ஏன்னா நமக்கு அதை பத்தி தெரியாது, நம்ம எதுவும் பேசவும் கூடாது. அப்படிங்கும்போது நம்ம நின்றணும், நம்ம வாயை விட்டுறக்கூடாது. அப்படிங்கறனால இந்த ஆளை அப்ப ஒரு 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 எண்ணங்களை பாருங்க. இது நடந்துச்சா, இது மட்டும் இல்லாம அந்த நாலு மணி ஆனாலே பக்கத்துல இன்னொரு கோயில் ஒண்ணு இருக்கு பிள்ளையார்பட்டிக்கு முன்னாடி, ஏதோ ஒரு ஆஞ்சநேயர் கோயிலா ஏதோ ஒரு கோயில் ஃபேமஸான கோயிலுன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரி வாயா அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போவோம். இந்த எடுத்த வீடியோவே ரெண்டு மூணு வீடியோ இருக்குது, அந்த வீடியோ ஒன்ன போஸ்ட் உன் ஐடியில ஒண்ணு போட்டு விட்டீங்கன்னா அது அழகா ஓடிக்கிட்டு இருக்கும். நைட்டு பத்து மணி லைவ் கூட கண்டினியூ பண்ணா, ஆறு மணி லைவ் வேணாம். நீ போறது போற டயத்தை பார்த்து மெதுவா போனாலும் நிதானமா போ, அவசரப்படாத, இந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். இவன் என்ன பண்ணிருக்கேன், அந்த ஆளு லொக்கேஷனை போட்டா லொக்கேஷனை பார்த்து வண்டி ஓட்டணும், இல்லைன்னா என் தங்கச்சி அனுப்புற லொக்கேஷனை பார்த்து வண்டி ஓட்டணும், இல்லையா யாரா போறோம் வர்றவங்கள்ட்ட கேட்கணும். லொக்கேஷனை போட்டு வண்டி ஓட்டுறவன் ரோட்ல நிக்கிற ஒருத்தரை கேட்கவும் அவர் இப்படி போங்கன்னு சொல்லி சொல்ல சந்துக்குள்ளையும் பொந்துக்குள்ளையும் உலகத்திலேயே புள்ளையார்பட்டிக்கு நாலு மணி நேரம் வண்டி ஓட்டினவன் இவன் ஒருத்தான் தான்டா. ரெண்டு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்க வீட்டுக்கு வரும்போது மணி எத்தனை தெரியுமா, அஞ்சே முக்கால் மணி. கரெக்டா வீட்டுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அஞ்சு நாப்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பதுக்கோ தான் வந்தோம். மதுரை டு திருப்பரங்குன்றம் டு பிள்ளையார்பட்டி எத்தனை கிலோமீட்டர் மட்டும் நீங்களே போடுங்களேன். உலகத்துல நீ இவன் என்ன படிச்சானா பண்ணி மேய்ச்சானா, இதுல வேற சொல்லிக்கிறான் தெரியாம அந்த இவனை போய் அவன் அந்த ஆளை ஒரு வார்த்தை சொல்லி அவனை போய் நான் கேட்டுவிட்டேன். அதை நான் கேட்டேன், ஏன்டா ஓத்தா லொக்கேஷன் போட்டா லொக்கேஷனை போட்டு ஓட்டு, இல்லைன்னா வழி கேட்டா வழி கேளு, ஏன் நீ படிச்சவனுக்கு லொக்கேஷன் மஞ்சள் பிள்ளைகிட்ட கேட்டா போட்டுவிட போகுது, அதை பார்த்து நாங்க வரப்போறோம். இப்படி தாண்டா அந்த நாலு மணிக்கு மேல ஆயிட்டா இவன் வண்டி ஓட்டுறங்கிற பேர்ல இவன் ஓட்டுற ஓட்டு நமக்கே பயமா இருக்கும். அப்படி ஓட்டுவேன், கண்ணு மூணு தெரியாம நம்ம மென்டல் சைக்கோ மாதிரி வந்து ஓட்டுவேன். ஆறு மணி அந்த லைவ் போடணும், லைவ் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகுது ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டுன ஓட்டுறியே, நாளைக்கு மண்டையா ஓட்டினா யாரு பாக்குறது நான் கேக்குறேன். அப்படி என்ன இந்த ஆறு மணி லைவ்ல வந்து உனக்கு அள்ளி அள்ளி தள்ளுறாங்க. ரெண்டாவது இந்த அக்கா அழுதுச்சு. என்ன அழுதுச்சுன்னா, இதை நான் சொல்லி ஆகணும், இதுதான் நான் வீடியோ போட வந்தேன். என்ன அக்கா ஒரே அழுக அழுகுற, ஐயோ புள்ள அப்படி இருக்கானேன்னு கவலை இல்லையே, நான் இப்படி கடந்து கஷ்டப்படுறேனே கவலை இல்லையா, இம்புட்டையும் நான் மனசுக்குள்ள வச்சு உக்கி தவிச்சு ஓடா தேயிறனே இப்படியா அப்படியான்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறிய, ஒப்பாரி ஓ புள்ள அப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேங்க, ஒரு ஆம்பளையே ஆயிரம் பொம்பளைய தேடி போனா கூட அவனை திருத்தி கொண்டு வந்து வைக்கிற வழியை தான் நம்ம பார்க்கணும். ஆம்பளை ஒரு பொம்பளைய பார்க்க போனா நான் பத்து ஆம்பளைய பார்க்க போவேன்னு சொல்லிட்டு ஏன் அந்த பையன் மேல உனக்கு அக்கறை இல்லையா, அந்த பையன் மேல உனக்கு பாசம் இல்லையா? ஆம்பளை எங்க போனா என்ன, பொம்பளை நீயே அவனாவது ஒரு கூத்தியா கூட ஆறு வருஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியான், நீ ஆறு நாளைக்கு ஒருத்தங்கிட்ட குடும்பம் நடத்திக்கிட்டு அவுத்து காமிச்சுக்கிட்டு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன உட்காந்துக்கிட்டு அங்கதான் அவனை காதல் பண்ணிக்கிட்டு இருக்கியே, அப்புறம் இவன் வந்து புள்ளைய நினைச்சு கவலை பண்ணுங்கிறியே, எப்படி படுவான்? இப்ப என்ன கதைன்னு கேளுங்க. இப்ப நான் இருக்கேன், வாழவநாயகம் குடிச்சேன், வாழ்க்கை சரியில்லை, ரோட்ல விட்டுட்டேன், ரெண்டு பிள்ளையும் தாங்கி விட்டுட்டு போனனால ஏதோ எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை வச்சு இந்த ஒண்ணுமே இல்லை, வெறும் ஆளாதான் வந்தவன். இன்னைக்கு நான் அவனை வச்சு எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற இடத்துல ஒரு ஆம்பளை வந்து சரியில்லைனாலும் ஒரு பொம்பளை நம்ம தான் குடும்பத்தை பார்க்கணும். ஏய் நீ வந்து இப்படி போனா நான் இப்படி போவேன்டா, நீ அப்படி போனா நான் அப்படி போவேன்டா அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி விளங்கும் சொல்லுங்க? ஐயோ புடிச்சு வச்சுக்கிட்டா, ஐயோ புடிச்சு வச்சுக்கிட்டான்னா நீ புடிச்சு வச்சாலும் நீ திருந்தி வாழ்ற மாதிரியா இருக்கிற, அவன் உன்னை தேடி வர்றதுக்கு முதல்ல அதை சொல்லு பாப்போம். ரெண்டாவது வந்து என்ன ஒப்பாரி வைக்கிற, ஊர் உலகமே அரோகர அரோகர அரோகரான்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு பூரா தைப்பூசத்துக்கு பூரா சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கறிமீன் வச்சு தின்னுபுட்டு இவன் நைட்டு எட்டு மணி லைவ்ல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. கடவுள் எப்படிங்க அவளுக்கெல்லாம் படி அளக்கும், எப்படிங்க சீதேவி வரும்? நானும் தான் நீங்க பாக்குற மாதிரி நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, எப்படி இருந்தாலும் கரெக்டா அந்த நல்ல நாள் பெரிய நாள் விசேஷம் நல்ல வேளை தைப்பூசங்கிற தெரிஞ்சதுனாலதான் நேத்து அந்த அளவுக்கு வெள்ளனா எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் எப்படி இருந்தேன் எப்படி போனேன் வந்தேன் உங்க எல்லாருக்குமே தெரியும். வீட்டுல வந்து மந்திரம் தந்திரம் சொல்லணும்னாலும் நான் கடவுள்கிட்ட போய் அழகா சொல்லி அழகா சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து வந்துடுறேன், சரிங்களா? அதான் நம்ம ஒரு வீடியோ தான் நான் போட முடியாது அப்படிங்கிறனால என்ன சொல்றேன்னா, ஓ புருஷங்கிற ஏற்கனவே ஆனந்த புரு ஆதார் கார்டுக்கு ஆனந்த புருஷன் அவன் யாருன்னு தெரியல, ஆபரேஷனுக்கு ஒரு புருஷன் சரத்து அவன் அவன் வந்து அவன் யாருன்னு தெரியல, அடுத்து சுகைன்னு சொல்லி பத்து பவுனுக்கு திறந்து காமிச்சு பூரா அப்படியே அங்கங்கமா காமிச்சு அம்மனை போட்டா வரைக்கும் காமிச்சிருக்க, அவன் அவன் புருஷன் தெரியல. இப்ப கரிமீன் வாங்கி கொடுக்கறதுக்கு இவனை புருஷங்கிற, புள்ள பக்க ஒரு புருஷங்கிற, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப காதல் பண்றதுக்கு ஒரு புருஷங்கிற. எந்த புருஷனுக்கு நீ உண்மையா வாழ்ந்த?
கள்ள புருஷனா இருந்தா கூட ஒருத்தனுக்கு உண்மையா வாழ்ந்தாதான் எவனா இருந்தாலும் பத்து ரூபானாலும் செய்வான். ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு சொல்லி காட்டுறாரு, ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு சொல்லி காட்டுறாரு. நீ தானே சொன்ன ஊர் ஊரா போய் வந்து அவன் கூட்டி கொடுத்தான் சம்பாதிக்கிறான், கூட்டி கொடுத்தான் சம்பாதிக்கிறான்னு. அப்ப கூட்டி கொடுத்தவங்க என் காசை சம்பாரிச்சு வாங்கி திங்கிறியா? அப்ப நீ எவ்வளவு பெரிய கேடு கட்ட கூட்டி கொடுக்குறான் கூட்டி கொடுக்குறான் கூட்டி கொடுக்குறவன் காசை எப்படி வாங்கி திங்கிற? அவளையும் பேசி பேசி கழுவி கழுவி பேசுறியான், அவன் காசை எப்படி நீ வாங்கி திங்கிற? நான் நல்ல நாள் பெரிய நாளுமா விளக்கு வச்சு பொம்பளை ஒப்பாரி வச்சுக்கிட்டு கரிமீனை வாங்கி தின்னு புட்டு நேத்தெல்லாம் ஒரு சைவ கடை கூட கிடையாதுடா. நாங்க போன பக்கத்து ஒரு கடை கூட இல்ல. நேத்தெல்லாம் நான்லாம் கொலைப்பட்டு நீ நைட்டு திங்கிறேன் புட்டு சோறு பழைய சாம்பார் என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் அப்படியே வாங்கி தின்னு புட்டு நான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்படி போயிட்டாரு, குடும்பத்தை பாக்கல இதை பாக்கல. நாலு வருஷத்துக்கு முன்னாடி உன் மருமையன் மய எல்லாரும் இருக்கும்போது நீ எவன் கூட போய் நாலு வருஷமா படுத்து கிடந்த, எவன் கூட குடும்பம் நடத்தின கேக்குறேன். அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வந்து மாசமா இருந்துச்சு. அப்ப கல்யாணம் பண்ணி அந்த புள்ள வந்து இருக்கிறப்ப மாசமா இருக்கப்ப நீ எவன்கிட்ட நாலு வருஷமா போன? பைய தூக்கிட்டு பையன் தூக்கிட்டு எப்ப போன? எவன் கிட்ட நீ போன? அவன் பத்து பொம்பளை பார்த்தா நீ பத்தாயிரம் புருஷ பாக்குற. அவன் ஐம்பது வயசுல ஒரு பொம்பளைய பார்த்தானா நீ அறுபது வயசுல ஒரு இத்தனை ஆம்பளைய பாக்குற. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இதுல மட்டும் ஒத்துமையா இருக்கீங்க. குடும்பம் இல்ல, பாக்கல, இதை பண்ணல, அதை பண்ணல. ஒண்ணு வேணா பண்ணு, உனக்கு வேணா நான் ஒரு சத்தியம் கேக்குறேன், எங்க ஊர் பிடாரி பிடாரின்னு அதை வேணா நான் உனக்கு சொல்றேன். எங்க ஊர்லயே ஒரு வீடு புடிச்சு கொடுக்க சொல்லு. நானும் எங்க அம்மா கிட்ட சொல்லி எங்க ஊர்ல ஆளுகள்கிட்ட சொல்லி வீடு எங்க அம்மா ஊர்லயே பார்க்க சொல்லிட்டேன். நமக்கு இது ஒத்து வராதுன்னு. உனக்கு என்னால முடிஞ்ச உதவி நான் எங்க ஊரை பார்த்து போறேன். முடிஞ்சா அந்த ஆளை வச்சுக்க, அங்க அனுப்பாத அளவுக்கு. நீ கரிமீனை மட்டும் வாங்கி கொடு, காசை மட்டும் கொடு, உனக்கு சோறு குழம்பு ஆக்கி போடுறது, சரக்கு அடிக்கிறது, படுக்கிறது, பொண்டு வேலையெல்லாம் அவ பாப்பான்னு வச்சுக்க. உன் வாயில வச்சு அவரை வர்றவெல்லாம் தேய்ச்சிட்டு போயிருவேன். புரியுதா? அதனால நான் என்ன சொல்றேன், ஊரை பார்த்து நான் போக ரெடியா தான் இருக்கேன். எனக்கே பிடிக்கல, எதுக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா டெய்லி சண்டையை போட்டுக்கிட்டு இது மண்டையை உடச்சுக்கிட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால நான் வீடு பார்த்துக்கிட்டே இருக்கேன் மெதுவா. இதான் எங்க ஊர் ஆளுகிட்ட சொல்லிட்டேன். உண்மையாலுமே நேத்து கூட பேசினேன், உண்மையா பொய்யா அந்த ஆள்கிட்ட கேளுங்க. யாரு என்ன சொன்னாலும் சரி, என் மண்டையில ஒரு விஷயத்த ஏத்தனா ஏத்தனதான். நான் வீடு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நல்ல வீடா அமைஞ்சிச்சு அப்படின்னா ஊரோட போய் செட்டில் ஆயிரு. புரியுதா? நீ வந்து நல்லபடியா வச்சு காப்பாத்துறியா? நீ காப்பாத்திக்கிட்டாலும் சரி, இல்ல அவனை கட்டில படுக்க போட்டு நீ எவன் கீழே எவன்கிட்ட கழட்டி காமிச்சாலும் சரி, அப்படித்தானே இருபத்தி மூணு வருஷமா வாழ்ந்திருக்கீங்க. அவன் கட்டில படுத்திருப்பியா, நீ கண்டவனுக்கு கீழே கழட்டி காமிச்சுக்கிட்டு மொட்டை மாடியில போய் உட்காந்து கழட்டி காமிச்சு கழட்டி காமிச்சுதான் நீங்க துபாய்க்காரன்ட்ட கழட்டி காமிச்சது ஊரே சிரிக்குது. இததான் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கீங்க, இததான் நீங்க வச்சிருந்திருக்கீங்க. இதுல வேற உட்காந்துக்கிட்டு எவனாவது என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுனா ஒரே கிளியா கிழிச்சிருவாரு, ஒரே தள்ளா தள்ளிடுவான். மானங்கட்ட ஈத்த இருபத்தி மூணு வருஷமா கூட்டி கொடுத்து கூட்டி கொடுத்துதான் இந்த அளவுக்கு நீ வழக்கு பிடிக்கிற மாமான் இருக்காங்க. என்ன மீடியாக்குள்ள இல்லாதனால நீ நல்லா இருக்காங்க, மீடியாக்குள்ள வந்ததுனாலதான் தெரியுது நீ எவ்வளவு பெரிய கேடுகட்ட புரோக்கர்னு. அதனால என்ன சொல்றேன்னா, மான மரியாதை மானத்தை பத்தி இருக்கிறவன் பேசலாம், என்னைய பத்தி பேசுனா போட்டா மட்டும் அப்படியே இனிச்சு கிடக்குது உனக்கு பேசுறதுக்கு. ஏண்டா வெக்கங்கட்ட நாய, என் கையிலே சோறு தின்னுபிட்டு என்னையே பேசுறேன். நீலாம் விக்கிதான்டா சாவ போறே, என் வாயில இருக்காத சரியா? திங்கிற சோறு செமிக்கணும்னா முதல்ல சோறு விடுறவங்களை என்னைக்குமே உண்மையா இருக்கணும். ஓகே மக்களே, மூணு மணிக்கு கமாண்ட் வீடியோ கமாண்டா போடுங்க, கமாண்டா கழுவி ஊத்தி ஒரு வீடியோ போடுறேன். பாய்.